ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒரு இடத்துக்கு போறாங்க. பத்து பேர் சேர்ந்து ஒரு இடத்துக்கு போகும்போது அந்த இடத்துல ஒருத்தருக்கு ஒரு சில விஷயங்கள் முடியல, ஏதோ கை குழந்தை வச்சிருக்காங்கன்னு கமிட்மெண்ட் இல்லை, உடம்பு சரியில்லாம நிக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல, ஏன்னா போன இடத்துல அந்த பத்து பேர் ஒரு விஷயத்துக்காக போனோம், அந்த ஒருத்தருக்காக மீதி ஒன்பது பேர் வந்து ஏன் நம்ம தியாகம் பண்ணணும், என்ஜாய் பண்ணுவோம், அவன் வேணா இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க. இன்னொருத்தங்க அவனை மட்டும் விட்டுட்டு நம்ம எப்படி என்ஜாய் பண்றதுன்னு கேட்கறாங்க. இதுல எது சரி எது தவறுன்னு எனக்கு புரியல அப்படிங்கிற மாதிரி தான் இந்த கேள்வி கேட்கப்படுகிறது. ஸோ இங்க நல்லா நாம புரிஞ்சுக்கிறணும். அந்த ஒன்பது அந்த பத்து பேர் ஒரு இடத்துல போறோம், கண்டிப்பாக ஒரு இடத்துல ஒருத்தருக்கு மட்டும் ஒண்ணு முடியல அப்படின்னா அவருக்கு சப்போர்ட்டிவாக யாராவது ஒருத்தர், அதாவது அந்த ஒருத்தருக்காக மீதி ஒன்பது பேர் வந்து அந்த என்ஜாய்மெண்ட்டை தடைப்பட வேண்டாம், யாராவது ஒருத்தர் வந்து அவருக்கு சப்போர்ட்டிவா இருக்கலாம். யாராவது ஒருத்தருக்கு ஒன்பது பேரும் கூட போகணும்னு அவசியம் அவன் கூட யாராவது ஒருத்தர் அவன் கூட போகலாம். அங்க வந்து அந்த கை குழந்தை வைத்திருப்பதும் யாராவது ஒருத்தர் அவர்கள் கூட ரூம் வரலாம். மீதி வந்து அஞ்சு பேர்ல ஒரு பத்து பேர் போயிருக்காங்க, ஒருத்தருக்கு முடியலன்னா ஒருத்தர் நான் வேணா கூட வரோம்மா, புரியுதுமா உன் பிரச்சனைன்ட்டு யாராவது ஒருத்தர் வரணும் அப்படிங்கிறத அங்க வச்சுக்கணும். அந்த ஒருத்தர் நாம இருக்க வேண்டும். அதுதான் இங்க கொஸ்டினோட ஆன்சர். ஏன்னா இதுதான் தியாகம் அப்படிங்கிறது பேரு. எப்போது உன்னிடம் தியாக மனப்பான்மை இருக்கிறதோ அதுதான் மிக உயர்ந்த பண்பு, மிக உயரிய ஆனந்தத்தை தரக்கூடியது. உனக்கு லைஃப்ல எந்த கஷ்டமும் வராமல் தடுக்கக்கூடியது இந்த தியாக மனப்பான்மை. சரியா? நீங்க என்ன பண்றீங்க, நான் வந்து அவர் சொன்ன மாதிரி நாங்க டூர் போயிருக்கோங்க, பயங்கரமான அந்த ஷோ பார்த்துட்டு இருக்கோங்க, ஒருத்தருக்காக நான் அந்த ஒருத்தர் நான் இருக்கேன், நீ போய் ஒரு ஷோ பார்ப்பாங்க, நாங்க போய் உங்க ரூம்ல போய் நாங்க பேச்சு கொடுத்துட்டு ரெஸ்ட் எடுத்துக்க, நீ வாமா அப்படின்ட்டு கூப்பிட்டு வந்துட்டு மீதி எல்லோரும் ஷோ பார்க்கட்டும், நான் இவர்களுக்காக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தியாகம் பண்ணிட்டோம்னா அது உயர்ந்ததுன்னு அப்படின்னு நான் சொல்லலை, உயர்ந்ததுன்னு வேற சொல்லிடுறான் ஒரு இடத்துல. ஞானத்தை விட, பக்தியை விட, தியானத்தை விட ஒரு ஸ்லோகமே இருக்கு, தியாகம் சிறந்ததுன்னு. இன்னொரு இடத்துல சொல்றான், தியாகத்துக்கு முன்னால், தியாகம் என்னும் கத்திக்கு முன்னால் எந்த கஷ்டமும் உனக்கு வராது, ஏமாற்றம் துளி கூட இருக்காது, வேதனை துளி கூட இருக்காது. இப்ப நான் பயங்கரமா ஒண்ணு ஒரு விஷயத்துல இன்வால்வ் ஆகி பண்ணிட்டு இருக்கேன், அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு, தியாக மனப்பான்மை இருந்துச்சுன்னா எனக்கு கஷ்டமே வராது. ஒருத்தன் புடுங்கிட்டு ஓடிட்டான், துரோகம் பண்ணிட்டான், ஏமாத்திட்டான், தியாக மனப்பான்மை இருந்துச்சுன்னா கஷ்டமே வராது. ஸோ இங்க அப்படிதான் நான் பயங்கர ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்கு தான் அங்க போயிட்டு இருக்கேன். ஆனா அங்க வந்து எனக்கு ஒரு தியாக மனப்பான்மை இருந்துச்சுன்னா லைஃப்ல எந்த கஷ்டமும் வராதுன்னு.
ரெண்டாவது அது உயரியது. அந்த உயரியதுக்கு உண்டான பேரானந்தம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ தியாகம் அப்படிங்கிறது உயரிய பண்பு. அந்த தியாகத்தை நீங்க வளர்த்துக்கிறணும். அந்த தியாகத்தை வளர்த்துக்கிறதுக்கு நாம் நான் குறித்து வச்சிருக்கணும். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நாம் தியாகம் செய்தால் அதை விட நூறு மடங்கு ஆயிரம் மடங்கு எந்த கஷ்டமும் இல்லாமல் பேரானந்தத்தை குளிக்கலாம் என்பதை புரிந்து கொண்டு, அதை வீட்டுக்கு போனா நான் போயிட்டு வரேம்மா, நீங்க போயிட்டு வாங்கம்மா, நான் வாப்பா அப்படின்னு நான் போய் அவனை கொண்டு நான் இவனை இவனை கெஞ்சிட்டு இருக்கக்கூடாது. நீ தியாகம் பண்ணு, நீ தியாகம் பண்ணுன்னா இல்லை, நான் பண்றேன், that is you enjoy. அவர்கள் என்ஜாய் பண்ணுவதையும் தியாகம் பண்ணணும், நான் என்ஜாய் பண்ணாமல் இருப்பதையும் தியாகம் பண்ணணும். ஸோ அந்த ஒரு தியாக மனப்பான்மை வந்துச்சுன்னா அதுதான் உயரிய பண்பு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இப்பதான் படித்தோம், தியாகம் என்னும் சக்திக்கு முன்னால் மிகப்பெரிய எதிரியான அந்த பலம் ஆசை என்பது அடியோடு நாசம் செய்து உனக்கு கஷ்டம் என்பது வராது அப்படின்னு ஞானதேவர் சொன்னாரு. ஸோ அதனால் அந்த தியாகத்தை நீங்கள் முன்னின்று வளர்த்துக் கொள்ளுங்கள், அரிய வாய்ப்பு என்று. பின்பு எல்லாம் தானாக நடக்கும். புரிந்ததா?